அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் என் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Hi hello welcome to Learning Sensity. இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற வேலைவாய்ப்பு டிஎன்பிஎஸ்சியில் ஒரு லேட்டஸ்ட்டாக ஒரு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகிருக்கு. அது என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். ஃபஸ்ட் இந்த வீடியோ மேக் பண்ணதான காரணம் உங்களுக்கு விஷஸ் சொல்லணும், ஸோ தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை சொல்லணும் அப்படின்ற ஒரு நோக்கம் தான் இந்த வீடியோ மேக் பண்ணேன். சரி என்னடா வீடியோ போடுறது அப்படின்னு தேடி பார்த்தப்போ ஒரு ஜாப்புமே வரல. சரி இந்த டிஎன்பிஎஸ்சி ஜாப்பை போட்டாவது நமக்கு தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை சொல்லிட்டு வந்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். அப்படியே இந்த ஜாபையும் பார்த்துடலாம். யாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க போகிறதில்ல, இருந்தாலும் என்னுடைய கடமை வீடியோ போடுறது. வாங்க பார்த்துடலாம். ஸோ டிஎன்பிஎஸ்சியில் லேட்டஸ்ட்டாக அந்த ஜாப் அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ ட்ரக்ஸ் இன்ஸ்பெக்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு post and junior analyst in the drugs testing laboratory அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் இரண்டு விதமான போஸ்ட்டு. இதுக்கு எல்லாருனாலும் சாதாரண டிகிரி கிடையாது, எல்லாருனாலும் அப்ளை பண்ண முடியாது. ஸோ ஃபார்மசி, மைக்ரோபயாலஜி, இந்த மாதிரி ஃபார்மசியில் கெமிஸ்ட்ரி, இந்த மாதிரி ஃபார்மசி சம்மந்தப்பட்ட டிகிரி படித்தவர்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள். ஸோ நீங்கள் ஒரு அந்த மாதிரி டிகிரி இருந்தீங்க, இல்லை சப்போஸ் உங்கள் உறவினர்கள் யாராவது இருந்தாங்க அப்படின்னா இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள், இல்லை எப்போயே ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. இப்போ அங்கே மேலும் விவரங்களை பார்க்கலாம். ஸோ ட்ரக்ஸ் inspector போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு நாற்பது வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. அண்டு ஜூனியர் அனலைஸ் இந்த ட்ரக்ஸ் டெஸ்டிங் லெபார்ட்டரி அந்த போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது வேக்கன்ட், டோட்டல் நாற்பத்தி ஒம்பது வேகன்சி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ட்ரக்ஸ் இன்ஸ்பெக்டரை பொறுத்த வரைக்கும் ஒரு முப்பத்தி ஏழாயிரத்துலேருந்து அதிகபட்சம் ப ஒரு லட்சம் வரையும் சம்பளம் தராங்க. ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கும் முப்பதாயிரத்துலேருந்து அதிகபட்சம் ஒரு லட்சம் வரையும் சம்பளம் தராங்க. ஓகே, உங்கள் உறவினர்கள் இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது இருந்தாங்கன்னா தெரியப்படுத்துங்க, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஸோ இந்த நாற்பத்தி ஒம்பது வேகன்ஸை டிஸ்ட்ரிபியூட் ஆஃப் வேகன்சிஸ் பிரித்து கொடுத்துருக்காங்க, டீட்டெயில்டாக பார்த்துக்கோங்க. ஸ்டார்டிங் டேட்டு பன்னிரெண்டு நான்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, க்ளோசிங் டேட்டு பன்னிரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. அண்டு எக்ஸாமினேஷன் டேட்லாம் அனௌன்ஸ் கொடுத்துருக்காங்க. பேப்பர் ஒன், பேப்பர் டூ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விதமான எக்ஸாமினேஷன் இருக்குது. ஸோ ஆறாவது மாதம் இருபத்தி மூணாந்தேதி போல் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. A M ten A M to one P M வரையும் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான சிலபஸ்ஸு, எக்ஸாம் பேட்டர்ன் எல்லாமே இந்த பர்டிகுலர் பிடிஎஃப்ல இருக்குது. ஸோ விருப்பம் இருக்கிறவங்க படித்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ மினிமம் வயது வரம்பு அப்படின்னு பார்த்தோன்னா பதினெட்டு. ஸோ அதிகபட்சம் வயது வரம்பு ஓசியை தவிர எல்லாருக்கும் மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்டே கிடையாது. பதினெட்டுலேருந்து எவ்வளோ வயசு உள்ளவங்கனாலும் இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். அது மட்டும் இல்லை, அண்டு ஓசியை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சம் முப்பது தான், அதுக்கு மேலே அவங்க லிமிட்டு கிடையாது. ஸோ ஓசியை தவிர அனைத்து கேட்டகரிக்கும் ஸோ அதிகபட்ச வயது வரம்பு கிடையாது. மினிமம் பதினெட்டுலேருந்து எவ்வளோ வயசு உள்ளவங்கன்னா அப்ளை பண்ணலாம். ஸோ குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா முன்னே சொன்னது போலவே ஸோ ஃபார்மாலஜி அது சம்மந்தப்பட்ட துறையை தான் இந்த வேலை வாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய பதவிக்கும் ஸோ ட்ரக்ஸ் இன்ஸ்பெக்டர் பதவிக்கான குவாலிஃபிகேஷன் டிகிரி இன் ஃபார்மசி, இல்லை ஃபார்மசிட்டிக்கல் சயின்ஸு, இல்லை மைக்ரோபயாலஜி, இல்லைனா கிளினிக்கல் ஃபார்மாலஜிக்கல் அந்த மாதிரினா சப்ஜெக்ட் படித்தவங்க, டிகிரி படித்தவங்க இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம், எலிஜிபிள். அண்ட் ரெண்டாவது ஜூனியர் அனலிஸ்ட் அப்படின்ற அந்த போஸ்ட்டுக்கு இதுக்கும் அதே தான் degree in pharmacy, so degree in pharmaceutical science, degree in chemistry. Okay, படித்திருந்தால் பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். ஆனால் இந்த ஜூனியர் அனலிஸ்ட் அப்படின்ற பதவிக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. So period of one year experience தான் ஃபீல்டு ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, உங்கள் உறவினர்கள் யாராவது இருந்தாங்க அவங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை நீங்களே இந்த குவாலிஃபிகேஷனில் இருந்தீங்க அப்படின்னாலும் it's okay, நீங்கள் வந்து தாராளமாக அப்ளை பண்ணலாம். And examination fees, registration fees நூற்றம்பது, அவங்க டிஎன்பிஎஸ்சிலாம் மாற்றவே மாட்டாங்க. அடுத்தது எக்ஸாமினேஷன் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் ஹையஸ்ட்டுக்கு நூற்றம்பது, ட்ரக் இன்ஸ்பெக்டருக்கு வந்து இரநூறு. ஸோ ரெண்டு போஸ்ட் நீங்கள் விண்ணப்பிங்க அப்படின்னாலும் ஸோ இரநூறு, ஓகேங்களா. அண்டு ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் நீங்கள் ஆல்ரெடி பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ பண்ண தேவையில்லை. எக்ஸாமினேஷன் ஃபீஸை மட்டும் நீங்கள் பே பண்ணிவிட்டு அப்ளை பண்ணிடலாம். எக்ஸாம் பேட்டர்ன், சிலபஸ், மேலும் விவரங்களுக்கு இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஃபர்தராக டீட்டெயில்டை பார்த்துட்டு தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ண நினைக்கிறோம், அப்ளை பண்ணலாம். எக்ஸாமினேஷன் சென்டர் ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் கொடுத்துருவாங்க. டிஎன்பிஎஸ்சியை பற்றி எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது. அவங்க சர்வர் கிர்வர் எல்லாமே பக்காவாக வச்சுருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. மீண்டும் அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் தமிழ் உள்ளங்களுக்கும் என்னுடைய சார்பாகவும் லேர்னிங் சன்சிட்டி யூடியூப் சேனல் சார்பாகவும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தொடர்ந்து கிராமத்தில் வந்து தமிழ் புத்தாண்டு விழா எப்படி வந்து நடக்குது, அது என்ன ப்ராசஸ், காலையில் எழுந்திரிச்சு என்னென்ன பண்ணுவாங்க, அந்த சாமி எப்படி கும்பிடுவாங்க அப்படின்றத ஒரு சின்ன பதிவாக எடுத்து நம்மளோட சன்சிட்டி குக்கிங் அந்த சேனல் நான் அப்லோட் பண்ண போகிறேன். அண்ட் அதுக்கான லிங்க் நான் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். எப்படின்னு ஒரு டூ ஹவர்ஸ் இல்லை த்ரீ ஹவர்ஸ் ஆகும் அந்த வீடியோ நான் ரெடி பண்ணி போகிறதுக்கு. ஸோ எப்படி நான் கம்யூனிட்டி டேப்லேயே லிங்க் பண்ணுறேன், அது மூலியமாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சு அது எப்படி இருக்குன்னு அதுக்கு உங்கள் சப்போர்ட் மட்டும் ஷேரை வந்து பண்ணுங்கள். டாடா பாய்.